வணக்கம். இன்று டிசம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று எழுபத்தி ஒன்பது ரூபாய் எழுபது பைசாவாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று கிராமிற்கு முப்பது பைசாவும் பத்து கிராமிற்கு மூன்று ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் எண்பது ரூபாய்க்கும் பத்து கிராம் வெள்ளி எட்நூறு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை எண்பதாயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு ஐந்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஐந்து ரூபாயாகவும் எட்டு கிராம் ஐம்பதாயிரத்து நாற்பது ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. பத்து கிராம்
அறுபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது.
அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு ஐந்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஐயாயிரத்து எழுநூற்று எண்பத்தைந்து ரூபாய்க்கும் எட்டு கிராம் நாற்பத்தி ஆறாயிரத்து இருநூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்து எட்நூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. நன்றி.